இந்த ஜாதிங்கிறது எப்ப வந்தது? ஜாதிங்கிறது வந்து பல்வேறு ஜாதிகள் இருக்கின்றன. எல்லா ஜாதியும் சமமா இருக்கலாம் இல்லையா? சமமா ஜாதிகளை பத்தி யாரும் கவலைப்படுறது இல்லை. ஜாதிகள் எந்த நிலையில் இருக்கிற, forward, backward, most backward, scheduled, notified, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பாகுபாடுகள் வருவதனால்தான் பிரச்சனை வருது. நான் ஃபார்வேர்டு, அவங்க பேக்வேர்டு, இல்லாட்டி அவங்க நோட்டிஃபைடுன்னு சொல்கிறோம். இந்த ஷெட்யூல் காஸ்ட்டுங்கிற வார்த்தை எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஆர்வமுள்ள ஒரு ஆராய்ச்சி. எங்கிருந்து இந்த ஷெட்யூலுங்கிற வார்த்தை வந்தது? ஷெட்யூல்னு என்னங்க தமிழ்ல? அட்டவணை, பட்டியல், அட்டவணை. அதாவது ஏதோ ஒரு புத்தகத்துல இருக்கிற ஒரு அட்டவணை, ஒரு ஒரு பட்டியல் இல்லைங்களா? அப்ப அது மெயின் ஒரு புத்தகத்தில் இருக்கணும். அந்த புத்தகத்தில் ஒட்டி இருந்தா தான் இதுக்கு உயிர் வருது. அந்த புத்தகத்தில் ஒட்டு இல்லைன்னா இதுக்கு உயிர் வரல. அந்த புத்தகம் எங்க இருக்கிறது என்று தேடினேன். எந்த புத்தகத்துல இந்த அட்டவணை வந்தது? இந்த அட்டவணை வந்ததுனால்தான் இந்த வேறு இந்த வேறுபாடுகள் வந்தன. இந்த அட்டவணை எங்கு வந்து தேடும் பொழுது வேதத்தில் இல்லை, புராணங்களில் இல்லை, சமயத்தில் இல்லை, எந்த சமயத்திலும் இல்லை. எங்க வந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருஷம் ஃபர்ஸ்ட் சென்சஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி வெள்ளையர்கள் வெளியிட்ட ஒரு அறிவிப்பில் அப்பதான் அவங்க போடுறாங்க forward, backward, most backward, schedule காஸ்ட்னு போடுறாங்க. அது எழுதுன்னு ஒரே ஒரு அறிவுஜீவி ரீஸ்லின்னு சொல்லி ஒரு ஆளு கல்கட்டாவில் உட்காந்துட்டு அவர் எழுதுறாரு இதை. எந்தெந்த இனத்தை எந்த பட்டியலில் போட வேண்டும் அவர் முடிவு பண்றார். கல்கத்தா அவர் எழுதின தரவரி இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மிகச்சிறந்த ஒரு கருத்து என்னன்னாங்க, கள்ளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள நோட்டிஃபைடு காஸ்ட்மாங்க. அப்படின்னு என்னன்னா, அங்க இருந்த ஆடவர்கள் எல்லாம் இரவு காவல் நிலையத்தில் சென்று படிக்க வேண்டும். என்ன கள்ளர்கள் என்றால் தீஃப், அப்படியே டைரக்டா டிரான்ஸ்லேட் பண்றான். கள்ளர்னா தீஃப். தீஃப் எல்லாம் எங்க இருக்கணும்? ஜெயில இருக்கணும். தப்பு பண்ணாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காரணும். அதே மாதிரி இன்னொரு பகுதி வந்து குஜர்னு சொல்லி நார்த்தில் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்ன்னு போடுறோம். அப்போ புதுக்கோட்டை கலெக்டர் வந்து ரீஸ்லிக்கு எழுதுறாரு, புதுக்கோட்டையில நான் இதை எழுத முடியாது, கள்ளரை நான் வந்து நோட்டிஃபை பண்ண முடியாது, ஏன்னா எங்க ராஜாவே கள்ளர்.
புதுக்கோட்டை மகாராஜா வந்து கள்ளர். அப்ப நீங்க எப்படி புதுக்கோட்டை மகாராஜாவை ஜெயிலில் வைப்பீங்க? எப்படி அவர் போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லுவீங்க? அப்ப ரீஸ்லி அங்கிருந்து ஒரு பதில் போடுறாரு, புதுக்கோட்டை கள்ளர்கள் மட்டும் ஃபார்வர்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் வந்து வரலாற்று உண்மைகள். புதுக்கோட்டை கள்ளர்கள் மட்டும் ஃபார்வர்டு. அதனால தான் தஞ்சாவூர்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளருங்கெல்லாம் ஃபார்வர்டா இருப்பாங்க. மதுரை கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு பேக்வேர்டு இருப்பாங்க. இது எதனால வந்ததுங்க? யாரோ ஒரு அறிவுஜீவி கல்கத்தாவில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய பேனாவில் மைய எழுப்பி எழுதின கதைகள். அப்புறம் அதுக்கு மேல என்ன தெரியுங்களா பண்றாரு அவர்? எல்லா கலெக்டர்களுக்கும் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கெல்லாம் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, கண்ணுக்கு நடுவில் இருக்கிற தூரம், இரண்டு கண்களுக்கு இடையில் இருக்கும் இடைவெளி, காதுக்கும் வாய்க்கும் இருக்கும் இடைவெளி, மூக்கின் நீளம், இதெல்லாம் ஒரு பட்டியலை போட்டு இப்படி இருந்தா இது ஷெட்யூல் காஸ்ட் போடு ஆச்சுங்களா. அப்போ வந்து மேலே சீக் போன்ஸ் இருக்கிறவங்க எல்லாம் ஷெட்யூல் காஸ்ட் பண்றாரு. அப்ப என்ன ஆச்சுன்னா, நார்த் ஈஸ்ட் கல்கட்டாக்கு கிழக்கே இருக்கும் அனைத்து மக்களும் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் வராங்க. நீங்க அசாமுக்கு போங்க, மணிப்பூருக்கு போங்க, ஃபார்வர்ட் கம்யூனிட்டியே கிடையாதுங்க, பேக்வேர்டும் கிடையாது, எல்லாமே ஷெட்யூல்டு. ஏன்னா அவர் எழுதிட்டார், ரீஸ்லி எழுதிட்டார். அங்க இருக்கிற கலெக்டர் கண்ணை வச்சு டேப் வச்சு இது பண்றாரு, பண்ணி பார்த்துட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டார். இது வந்ததுங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் படிப்பதற்கு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி மட்டும் படிக்க வைக்கிறாங்க வெள்ளையர்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருஷம் ஆகுதுங்களா. மற்றவங்க எல்லாம் படிக்க வேணா, ஃபார்வர்ட் கம்யூனிட்டி மட்டும் படிக்கணும். அவங்களுக்கு வந்து வந்து அரசாங்க வேலைகள். முப்பது ஆண்டுகளுக்குள் இந்த வித்தியாசம் கட கட கடன் மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுல வரும்போது ஜஸ்டிஸ் பார்ட்டி தமிழ்நாடுலாம் வருது. அப்பதான் இந்த வந்து ஜாதி வேறுபாடு கூடாது என்று ஜஸ்டிஸ் பார்ட்டி வருது. அது ஒரு பெரிய மாறுதல். அப்புறம் தான் பெரியார் இயக்கம், நம்ம இன்னைக்கு சொல்ற திராவிட இயக்கம் எல்லாமே வர்றது வந்து இந்த அறிவுஜீவி ஆரம்பிச்ச வேலை. ரீஸ்லிங்கிற ரீஸ்லி இல்லைன்னா இன்னைக்கு ஸ்டாலின் பவர்லேயே இருக்க முடியாது. அவர் எழுதினால்தான் திராவிடம் வந்தது, இந்த பிரச்சனைகள்லாம் வந்தது. ஆனால் அதை வந்து பார்க்கும் பொழுதுங்க, எப்படி ஒரு நபர், ஒரு அந்நிய அரசு நம்முடைய நாட்டை மாற்றி அமைக்கிறது. இன்று நம்முடைய அரசியல்வாதிகள் அதை வைத்துக் கொண்டு விளையாண்டு கொண்டிருக்கிறார். இப்போ எங்க கம்யூனிட்டி எடுங்களேன், நாங்கள் வந்து நைன்டீன் டுவெண்ட்டில பேக்வேர்டாக போட்டாங்க. கவுண்டர்கள் வந்து பேக்வேர்டாக வரணும்னு சொல்லி கிளாஸிஃபை பண்றாங்க. அப்போ பேக்வேர்டுன்னு ஜாதியை எப்போ எடுத்திருக்க வேண்டியது தானே. ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு சுப்பராய கவுண்டர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் அப்போ சீஃப் மினிஸ்டர்.
அவர் வந்து பணவர்த்து ஜமீன்தார். டேய் என்னை எப்படா பேக்வேர்டு பண்ணு ஃபார்வர்டு பண்ணிட்டார். நாங்கெல்லாம் ஃபார்வர்ட் ஆயிட்டோம். அப்புறம் கலைஞர் வந்தப்போ நாங்கெல்லாம் லாபி பண்ணி லாபி பண்ணி லாபி பண்ணி எழுபத்தி ரெண்டுல நாங்கள் வந்து பேக்வேர்ட் ஆகிறோம். ஆச்சுங்களா? இதே மாதிரி இன்னொரு இது வந்து பிள்ளைமார் இருக்காங்க இல்லைங்களா, பிள்ளைமார்கள்லாம் பேக்வேர்டாக பண்றாங்க. ஏன்னா அவங்க எப்படின்னா இசைக்கலைஞர், இசைவேளாளர், அந்த மாதிரி பிள்ளைமார்கள்லாம் அவங்க நிறைய இசையில் இருந்தனால அவங்களெல்லாம் பேக்வேர்ட் பண்றாங்க. அவங்க நைன் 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 சண்டை போட்டு நைன்டீன் ஃபார்ட்டியில் அவங்கள ஃபார்வர்டு மாத்துறாங்க. அதனால இந்த ஃபார்வேர்டு பேக்வேர்டு ஷெட்யூல் காஸ்டிங் எல்லாம் வந்து ஒரு தமாஷா. ஆனால் இதை நம்பிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் அது கவலையே விட வேண்டாம். ஆனால் அதற்காக ஒரு புத்தகத்தை கண்டுபிடித்தோம், காஸ்ட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகங்க. இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை படித்தது தான் இதுக்கு எனக்கு கம்ப்ளீட்டாக புரிஞ்சுது எப்படி இந்த வெள்ளைக்காரர்கள் சதி செய்தார்கள். இது ஆங்கிலத்தில் மூலம் எழுதுனது வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்க்லியோடைய வைஸ் சான்சலர் நிக்லஸ் டர்க்குன்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. இதை தமிழில் மொழிபெயர்த்திருக்கோம். நான் நிறைய பேர் கொடுத்தேன், அரசியல்வாதிகள், அறிவுஜீவிகள் எல்லாம் கொடுத்தோம், எல்லாம் ஓடிட்டாங்க. இதை படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதி தூக்கி வீசி போட்டு போயிட்டே இருக்கலாம், ஒண்ணுமே இல்லை. ஃபார்வேர்டு பேக்வேர்டு எல்லாத்தையும் தூக்கி போடலாம். இதை நான் நிறைய பேருக்கு அனுப்பிச்சேன், திருப்பி பதில் கூட வரல. ஏன்னாங்க இதை படிச்சா அவங்களோட வியாபாரமாக தான் போனி ஆயிரும், அவங்களால ஓட்ட முடியாது, அரசியல் கட்சி ஓட்ட முடியாது, வேறுபாடு இல்லை. அதனால பார்க்க முடியாது. இதை வந்து இளைஞர்கள் படிக்க வேண்டும். இதை படிச்சீங்கன்னு வச்சுங்க, நீங்க எந்த தலைவரையும் நம்ப மாட்டீங்க. ஜாதி அடைப்பில் உள்ள எந்த தலைவரையும் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா ஜாதி என்பதே இல்லை, ஃபார்வர்ட் பேக்வேர்ட் கிடையாது. அது வந்து எழுத்துப்பூர்வமாக இது நம்ம எழுதலைங்க, நம்ம யாராச்சும் எழுதியிருந்தா கூட திட்டலாம். ஒரு அமெரிக்கர் எழுதியிருக்கார். அமெரிக்கர் வந்து எப்படி வந்து ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டை சிதிலமடைத்தார்கள் என்று மிகவும் மூன்று நான்கு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதுல நான் வந்து இந்த ஜாதிங்கிறத அதை எடுத்த மற்ற மூன்று புத்தகங்களும் இப்போ நாங்கள் மொழிபெயர்க்க போகிறோம். அதனால மொழிபெயர்ப்பு வருவாங்க. மொழிபெயர்ப்பு என்னன்னா, இது வந்து தமிழில் கிடையாது, இந்தியாவிலே கிடையாது. இதை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆங்கிலத்திலிருந்து இதை தமிழுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த புக்கை எல்லாருமே படிச்சோன்னு வச்சுக்கோங்க, மனசு மாறுதல் வருமா வராதா? நிச்சயமா வரும் இல்லைங்களா? இந்த புத்தகத்தை வந்து கொண்டு வரணும்னா மொழிபெயர்ப்பு பண்ணா தான் முடியும். ஏன்னா இதை நம்ம யோசிக்கணும்னா இன்னொரு அறுபது வருஷம் ஆகும் இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதுறதுக்கு.
அந்த குறிப்புகள் நம்மளுக்கு கிடைக்காது. யாரோ ஒருத்தர் எழுதி வச்சிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, அதை நம்ம கொண்டு வரணும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ மொழிபெயர்ப்புங்கிறது இந்த மாதிரி நூல்கள் எடுத்து நம்முடைய சமுதாயத்திற்கு இது பயன்பட வேண்டும், நம்முடைய பிரச்சனைகளை தீர்வு செய்ய வேண்டும். இப்போ அவங்க ஒரு தம்பி உட்கார்ந்துட்டு இருக்காங்க, நாம போட்டுட்டு இருக்காரு, வைஷ்ணவர்கள் ஆச்சுங்களா. வைஷ்ணவர்கள் வந்து most unifor universal religion in the world. ஏன்னா ராமானுஜர் என்ன பண்ணாருங்க, கோபுரத்தில் மேலே ஏறி சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மந்திரம் சொன்னார். அப்போ என்ன காஸ்ட் என்ன கிரீடுன்னு தெரியுங்களா? கிடையாது. டோட்டல் யூனிவர்சல் ரிலீஜன்ங்கிறது தான். இப்போ அதுதான் பிரைம் மினிஸ்டர் அவருக்கு ஒரு பெரிய சிலையை வச்சிருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டை பிடித்த அந்த சனியை அழிய வேண்டும் என்றால் நாம் இதை மீற வேண்டும். மீறுவதற்கு எல்லா ஒரு நல்ல கருத்துக்களையும் பரப்ப வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த மொழிபெயர்ப்பு மையம், இந்த இளைஞர்களை அழைப்பது, பல்வேறு கருத்துக்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
தலைவர் ஐயா அவர்கள் நூலை வெளியிட சிறப்புரை வழங்க இருக்கிற சொல்வேந்தர் சுகிசிவம் ஐயா அவர்கள் நூல்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இப்போது நூலை வெளியிடும் நிகழ்ச்சி புகைப்படத்துடன். நான்கு நூல்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. மகாத்மா காந்தியினுடைய சுயசரிதை, ஜவஹர்லால் நேருவினுடைய வாழ்க்கை சரிதம், கல்வி வள்ளல் காமராசர் அவருடைய நூல்கள், விவசாய முதலமைச்சர்.